இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நாம் கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும். தேசத்தில் நாம் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல நாம் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தை நிமித்தம் இந்த தேசத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். அவர் நம்முடைய பாதைகளை எல்லாம் பாதுகாக்கிற தேவனாயிருக்கின்றார். அவருடைய சமூகம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறது. அநேக நேரங்களில் நம்முடைய கண்கள் பொல்லாதவர்களை குறித்தும் அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்தும் அவர்கள் வாழ்ந்து சுகித்திருப்பதையும் அவர்கள் வைத்திருக்கிற பொருள்களையும் பார்த்து நாம் வேதனைப்படுவதுண்டு. அவர்களை குறித்து நாம் பொறாமைப்படாமல் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கின்றார். நமக்கு தேவையானவைகளை தாராளமாகவும் ஏராளமும் கொடுப்பார் என்பதை விசுவாசிப்போம். அவரிடத்தில் இருப்பதை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை விட கர்த்தருக்கு காத்திருக்கிற நமக்கு அவர் அதிக நன்மைகளை தமது பொக்கிஷ சாலையில் வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பம் சமாதானத்தோடு இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் செழிப்பாய் வாழ்வார்கள். நாம் செய்கின்ற காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். தேசத்தையும் சுதந்தரிக்கும்படியாகவும் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமக்கு காத்திருக்கிற நாங்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வோம் என்ற வார்த்தையும் நாங்கள் சுதந்தரித்து சொந்தமாக்கிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.